பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரின் விடுதலையை வலியுறுத்தி தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், தமிழர் அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
சிறையில் அடைக்கப்பட்டு 28 ஆண்டுகள் ஆகிறது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற 7 பேரின் விடுதலைக்காக விடாமல் தன்னந்தனியாக போராடி வருகிறார் பேரறிவாளனின் தாயார் அற்புதம்மாள். இந்நிலையில் இவர்களின் விடுதலையை வலியுறுத்தி சென்னை, கோவை, நெல்லை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற மனித சங்கிலியில் அற்புதம்மாளுடன் பாமக MP Anbumani Ramadoss, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு 7 பேரின் விடுதலை விவகாரத்தில் ஆளுநர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.
எல்லா கோப்புகளும் ஆளுநருக்கு அமைச்சு வச்சு 6 மாசம் ஆகுது. இன்னையோட இது வரைக்கும் ஆளுநர் கையொப்பமிடல. ஆளுநர் உடனடியாக கையொப்பமிடணும். அறிவு உள்ளிட்ட 7 வரை விடுதலை செய்யணும். அதை வலியுறுத்தி தான் இன்னைக்கு தமிழகத்தில் 7 நகரங்கள்ல எல்லாரையும் கூட்டி ஒட்டுமொத்த தமிழகன்ற வார்த்தை சரியா இருக்கும் இதுக்கு.
7 பேரையும் பேரறிவாளன் உட்பட உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
7 பேரின் விடுதலையை வலியுறுத்தி கோவையில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் தனியரசு MLA கலந்து கொண்டார். 7 பேரின் விடுதலை கோரி தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் கடந்த ஆண்டு செப்டம்பரில் ஆளுநருக்கு தமிழக அமைச்சரவை பரிந்துரை கடிதம் அனுப்பியது. அதன் மீது ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மேலும் தாமதம் செய்யாமல் முடிவெடுக்க வேண்டும் என திருச்சியில் மனித சங்கிலி போராட்டத்தின் போது கோரிக்கை விடுத்தார் தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் மணியரசன்.
தமிழர்கள் என்பதற்காக நீங்கள் இனப்பாகுபாடு காட்டுகிறீர்கள் என்றால் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இனியாவது மாற்றுங்கள். சட்டம் சொல்லும் நீதியை, உச்சநீதிமன்றம் சொன்ன நீதியை கடைபிடியுங்கள் என்று இந்த மனித சங்கிலி இது கடைசி போராட்டமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இதேபோன்று சேலத்தில் நடைபெற்ற மனித சங்கிலியில் பரியேறும் பெருமாள் திரைப்படத்தின் இயக்குநர் மாரி செல்வராஜ் பங்கேற்றார். தமிழகம் மட்டுமின்றி புதுச்சேரியிலும் 7 பேர் விடுதலைக்காக ஏராளமான பொதுமக்கள் அணிவகுத்து நின்று கோரிக்கை முழக்கம் எழுப்பினர்.
மத்திய அரசும் மாநில அரசும் அதே போன்று ஆளுநரிடத்திலே கையெழுத்துக்காக நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த ஃபைலிலும் அவர்கள் கையெழுத்திட்டு சிறைவாசிகளை விடுதலை செய்து அந்த குடும்பத்தினருக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை அரசு வெளிப்படுத்த வேண்டும்.
கால் நூற்றாண்டிற்கும் மேலாக சிறையில் இருக்கும் 7 பேரின் விடுதலை தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித்தின் பரிசீலனையில் உள்ளது. விடுதலை தொடர்பாக மார்ச் 9ஆம் தேதிக்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கெடு விதித்திருந்தார். அந்த கெடு நேற்றுடன் முடிவடைந்திருக்கும் நிலையில் பாமகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.